இந்தியா முழுவதும் பதிமூன்று அணிகள் பங்கேற்ற எலக்ட்ரிக் பைக் டிசைன் சேலஞ்ச். போக்குவரத்து தீர்வுகளை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டு வடிவமைக்கப்பட்ட அதிநவீன மின்சார பைக்குகள் இளைஞர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. கோவை பேரூர் பச்சாபாளையத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியில் electric bike design challenge season four point O இன் தொடக்க விழா துவக்கம். இந்தியா முழுவதிலும் இருந்து பதிமூன்று ஆர்வமுள்ள அணிகள் பங்கேற்று குறிப்பிடத்தக்க மனப்பான்மையும் புதுமையான யோசனைகளின் செல்வத்தையும் வெளிப்படுத்தின. E B D C season four point O ஆனது நிலையான போக்குவரத்து தீர்வுகளை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. வடிவமைப்பாளர்கள் அதிநவீன மின்சார பைக் முன்மாதிரிகளை உருவாக்க போட்டியிடுகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடக்க விழாவின் நிறைவில் திரு R Sundar, doctor N R Alamelu மற்றும் துறை தலைவர்கள் ஒவ்வொரு குழுவின் வாகனங்களையும் பார்வையிட்டு தங்கள் வாழ்த்துக்களையும் ஊக்கத்தையும் அளித்தனர். நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நிகழ்ச்சிக்கு எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் இணை நிர்வாக அறங்காவலர் திரு ஆர் சுந்தர் தலைமை வகித்தார். எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் கல்வியியல் இயக்குநர் டாக்டர் என் ஆர் அலமேலு முன்னிலை வகித்தார்.